S S Rajamouli க்கு ஒரு ரசிகை ஒரு கடிதம் எழுதுனா எப்படி இருக்கும்? அந்த கடிதத்தை வந்து ஒரு பாட்காஸ்டா சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் ஒரு கடிதம் நான் சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு அவரை பார்த்தா ஒரு கேள்வி கேட்கணுங்க. இது வந்து ஒரு பெரிய பாட்டில். இந்த பாட்டில வந்து நம்மளுடைய prabhas அண்ட் நம்மளோட ராணாக்கு எவ்வளோ ரோல் கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு அப்படியே இத்தனூண்டு மூடி தான், அந்த மூடி தண்ணி அளவு தான் நம்மளுடைய தேவசேனா கேரக்டர், அதாவது அனுஷ்கா ப்ளே பண்ண கேரக்டர் அண்ட் அவந்திகா கேரக்டர் நம்ம தமன்னா அப்புறம் வந்து ராஜமாதாக்கு கொடுத்துருக்காருன்னு தோணுது. படம் ஃபுல்லா வராங்க. சரி அதெல்லாம் விடுங்க, baahubali கூட விட்டுடலாம். இப்போ ட்ரிபிள் ஆர்னு ஒரு படம் வந்தது, அது ஆலியா பாட்டுக்கு ரோல் இந்த மூடி அளவு கூட இல்லை. இது இன்னும் தண்ணி குறைச்சிட்றேன், ஆ இவ்வளவுதான் இருக்கு ஆலியா பாட்டோட ரோல். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? எனக்கு அவர் உண்மையாவே பார்த்து கேட்கணும் தான் ஆசை. ப்ளீஸ் எனக்கு வந்து இந்த ஹீரோயினுக்கு வந்து கொஞ்சமாவது ரோல் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அந்த படம் பார்த்துட்டே இருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டு சும்மா தேட்டர்ல வந்து எவ்வளவு கத்த முடியும் ஹூ ஹூன்னு கத்துறேன். எப்படின்னா இந்த முறை அவந்திகாவுக்கு தருகிறேன் கையெல்லாம் நீட்டுறா. அவளுக்கு வந்து கயிறெல்லாம் கட்டுறாங்க. முதல்ல வந்து அவளை கையில வந்து நீ வந்து வண்ணம்லாம் பூ பூசி இருக்க, உனக்கு அதுல ரொம்ப பெரிய விருப்பம் இல்லைலாம் சொல்லும் போது இல்ல கண்ணுன்னு தண்ணி வருது, கட்டுங்க அப்படி சொல்றான், நான் போய் ஜெயிக்க போறேன் அப்படிங்கிறான். சோ அப்படி ஒரு ஸ்டார்ட் கொடுத்துட்டு பில்டப்லாம் பண்ணிட்டு சரிம்மா நீ பாத்துக்க ஊரை, மாமா போய் நான் போய் களத்துல இறங்குறேன்னு சொல்லிட்டு baahubali போயிட்டாரு. என்னடா அவந்திகா கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ வந்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர்ல வந்து அப்படியே பைக் வந்து ருன்னு பண்ணிட்டு அப்படியே என்டிஆர் அப்படி தூக்கி அப்படி தூக்கி அடிப்பாரு. டேய் நாங்களும் இதெல்லாம் பண்ணுவோம்டா, எங்களுக்கு ஏதாவது சான்ஸ் கிடையாது சார், சார் அதை கொஞ்சம் கொஞ்சம் சீனாவது கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படம் ஃபுல்லா ஏன் ராஜமௌலி அவர்கள் கொஞ்சம் ஹீரோயின்ஸுக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு திறன், திறமை, அறிவு, ஞானம், கல்வி, அறிவு, ஞானம் இதெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டீங்க ராஜமௌலி சார்? எங்களுக்கும் கொஞ்சம் ரோல் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது வந்து தேவசேனா அவந்திக்காக ஏதோ ஒரு ஃபைட் சீனு ஒரு டான்ஸ் சீனாவது கொடுத்தீங்க. அங்க ஆலியா பாட்டுக்கு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? படம் ஃபுல்லா வராங்க, அங்கங்க வந்துட்டு தோ நானும் இருக்கேன் படத்துல நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன சார் ராஜமௌலி கேட்கணும், ராஜமௌலி கேட்கணும்னு ஆசை, பாட்காஸ்ட் மூலமா கேட்டுறேன். இப்போ உங்களுக்கு என்ன சார் தோணுது? அவர் வந்து கொஞ்சம் ஃபீமேலுக்கு எதுவும் ரோல் கொடுக்காத மாதிரி இருக்கு. இதுல வேற இன்ட்ரோடக்ஷனே நான் மறந்துட்டேன் நண்பர்களே. நான் உங்க ஃபேவரட்டான ஆர்ஜே இல்ல மைஜி வைஷ்ணவி தான் பேசிட்டு இருக்கேன், MBA yoga guru. அண்ட் என்னுடைய குரு இருக்காரு ப்ரொஃபசர் வி கே ஜே அவர்கள். சார் சொல்லுங்க.
வணக்கம். I think I must tell, நம்ம நம்ம வைஷ்ணவி, உங்கள் வைஷ்ணவி வந்து I think கொஞ்சம் இந்த உமன் சென்ட்ரிக் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே உணர்ச்சி வசப்பட்டுட்டு
ஆமா சார், ஆமா சார், விட மாட்டேன் சார், விட மாட்டேன்.
she has questioned Mister Rajamouli.
yeah Yes yeah
Okay, and I think உங்களை மாதிரி நிறைய
நிறைய பேர் இருக்கோம் சார்.
நிறைய பேரும் இருப்பீங்க இந்த மாதிரி கேள்வி வந்து பார்த்தா கேட்கணுன்றது.
ஆமா ஆ
இந்த கேள்வி ஜஸ்டிஃபைடா அப்படின்னு என்ன கேட்டிங்கனாக்கா one hundred percent justified.
ஆ thank you sir.
நியாயமான கேள்வி, கேட்க வேண்டிய கேள்வி.
ம்
I think ஏற்கனவே கேட்டிருப்பாங்க யாருன்னா.
ம்
இப்போ இந்த கேள்விக்கு என்னோட அப்சர்வேஷன் நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா சார், உங்களோட பதில் என்ன சார்? நீ என்ன சார் பண்ணலாம்?
இது நான் நீங்கள் இவ்வளோ இமோஷனல் ஆகிட்டு தண்ணி, நாங்கள் ஏதோ த தண்ணி பாட்டிலெல்லாம் எடுக்கிறாங்க இவங்க, என்ன இது எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு எடுத்து சுற்றுறாங்க ரொம்ப. Today I think Vaishnavi you have got very emotional with this.
Yes sir.
விட மாட்டேன் சார் நான் இந்த கொஸ்டினை.
This question. இதுக்கு நான் என்ன பதில், நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒன்று உட்கார வச்சுட்டு கேட்பீங்கன்ட்டு. So okay, let me not buy further time.
Yes sir.
அதாவது ஒரு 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 சினிமா வந்து நீங்கள் பார்க்கும்போது மேலாண்மை ரீதியாக நாங்கள் வந்து we look at it as a service, as a product, as a product service. ஒரு three hours two hours அதோட டியூரேஷனுக்கு வந்து அது வந்து as a service it entertains.
Okay
But ஒரு வித்தியாசம், அதாவது யூஸ்வலாக நாங்கள் வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் எப்படி வித்தியாசமாக பார்ப்போம்னாக்கா, ஒரு சோப்பு தயாரிக்கிறோன்னா அந்த சோப்பு வந்து அந்த மேனுஃபேக்சர் கிட்டேருந்து செப்பரேட் பண்ணி அதை கொடுத்துடலாம். சோப்பை தனியாக வச்சு கடையில் விற்கலாம். ஆனால் ஒரு பேங்கிங் சர்வீஸு, ஒரு insurance service, service can not be separated. அந்த சர்வீஸை வந்து தயாரிப்பாளர்கிட்டேருந்து செப்பரேட் பண்ண முடியாதுன்றது தான் definition.
okay sir.
Goods and சர்வீஸோட definition வித்தியாசம் சொல்ல வரேன்.
சரி சார்.
ஸோ சர்வீஸை வந்து கன்சியூம் பண்ணோன்னா அந்த மேனுஃபேக்சரர் வந்து அங்கே இருக்கணும். பேங்கிங் சர்வீஸு, இன்சூரன்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆகட்டும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அதுதான் சர்வீஸோட. But movie is a service அப்படின்னு வரும்போது அந்த சர்வீஸை நீங்கள் என்ஜாய் பண்ணும்போது, அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணும்போது அந்த மேனுஃபேக்சரரோ அந்த ப்ரொடியூசரோ அங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் அவங்களோட பிரதிநிதி, அதாவது ஒரு தேட்டர் ஓனர், டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படி வரும். ஸோ இது ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன். அதாவது இந்த இல்லை இல்லை அது இந்த எக்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா உண்மையை சொல்லணும்னா இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க கொடுக்க உங்கள் கேள்விக்கான பதிலை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன்.
ஆமா, நீங்க சரி மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஸர்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க சார். ப்ராடக்ட் சர்வீஸ் எல்லாம் வந்துருச்சு சார். புரியுது சார், நல்லா புரிஞ்சுது, நல்லா இருக்கு.
ஓகே,
நம்ம எழுதுவோம்ல is was what is என்ன சொல்றது பிளாகரிசம், பிளாகரிசம் மீன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, environment means.
இல்லை இல்லை இது not, இது பிளாஜரிசம் கிடையாது. But I was just trying to buy some time, okay, to confess honestly, because audience கிட்ட நம்ம வந்து mba yoga guruன்னு சொல்கிறோம், சத்தியம் அப்படின்னு ஒரு இதுவும் போட்டிருக்கோம்.
Yes sir,
இதெல்லாம் சொல்லும்போது உண்மையை சொல்கிறது பெட்டர்.
right sir, done sir.
தப்போ ரைட்டோ போய் உண்மையை கொடுத்துடணும், அவ்வளோதான் நமக்கு.
சரி சார்.
தெ- அதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரிலன்னா தெரிலன்னு சொல்லணும், தெரிஞ்சாக்க தெரிஞ்ச பதிலை கொடுத்துடணும்.
சார் இது அன்ஸ்கிரிப்டட் நல்லா கண்டுபிடிச்சிருப்பாங்க சார். நாங்க ஸ்கிரிப்டே போடல பாருங்க சார், ஆன்சருக்கு யோசிச்சுட்டு இருக்காரு.
சரி, இல்லை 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 வந்துட்டோம். சரி, அந்த பாட்டிலை கொஞ்சம் கொடுக்குறீங்களாம்மா?
கொடுக்குறேன் சார். மூடி எங்களுது சார், மூடியில இருக்க தண்ணி எந்த
இல்லை இல்லை, அதாவது இந்த பாட்டில் வந்து இதில் தண்ணி இருக்கு. இவங்களோட ஆர்கியூமெண்ட் என்னன்னா, இவ்வளோ கே இவ்வளோ வந்து எல்லாமே வந்து மென் ஃபோக்குக்கு, அதாவது prabhas, ராணா, சத்யராஜ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த மூடி அளவு தான் பெண்களுக்கு அப்படின்னு கொடுக்கறதுல என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறீங்க.
என்டிஆர் சார். ம்
நீங்கள் இந்த பாட்டிலை கவனிச்சிங்கனாக்கா இந்த மூடி வந்து இந்த பாட்டிலோட கிரீடம்.
ஓ
ஓகே, ஸோ பெண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து ஆண்கள் கொடுக்குறோம்.
ஓ
அதாவது அந்த அந்த கேப் இல்லைனாக்கா இங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே கொட்டிடும்.
okay sir, Okay sir.
Okay, so இந்த கேப்பு தான், அதாவது பெண் அப்படின்ற ஒரு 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 டைப் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா பெண்ணு வந்து மூடி, இந்த மூடி தான் கிரீடம். அதே நேரத்தில் ஒரு பெண்ணு வந்து சில விஷயத்தை வந்து மூடி வைப்பா, சொல்ல மாட்டா, மூடியாகவும் இருப்பாங்க, சில விஷயத்த முடிச்சிடுவாங்க.
Okay, this is what happens.
Okay sir.
So இந்த லைன்லேருந்து பார்க்கும்போது, அதாவது பெரும்பாலும் வச்சு வச்சிருங்க.
Yes sir, thank you. ம்.
இந்த லைன்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி எடுக்கணும் நம்ம. அதாவது பெண்களை வந்து அவங்களுக்கு கம்மி கேரக்டர் கொடுக்கணுன்ற ஒரு இது கிடையாது. அந்த படத்தில், அந்த ஸ்டோரியில், அவர் போட்ட ஸ்டோரியில் ஸ்கிரிப்ட் அவ்வளோதான் இருக்குது அந்த இடத்துல.
ம் ஓகே.
ஏன்னா உமன் சென்ட்ரிக் மூவிஸும் இருக்குது. ராணி ஜான்சி பாய், நிறைய படங்கள் வந்திருக்கு.
ருத்ரமாதேவி.
ஆமாம், அதே மாதிரி ஆர்கே நாராயணன் ஒரு நாவல் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மதர்ஸ் டேல்.
ம்.
அதில் வந்து ஆர்கே நாராயணன் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர்.
ம்.
அவரது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோஸ் கிடையாது, ஹீரோயின் தான் ஹீரோ.
ஆமாம் சார், ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எயிட்டீன்த்து நைன்டீன்த்து டுவெண்ட்டியத் சென்ச்சுரிலேருந்து பிக்கப் ஆச்சு. பட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜி ரீதியாக பெண்கள் வந்து எப்பவுமே பேக் எண்ட் ஒர்க்கர்ஸ் தான்.
ம். ம்.
அவங்க வீடை வந்து வீடை பார்த்துப்பாங்க. இது அவங்க வந்து விவசாயம் வர்றதுக்கு முன்னாடிலேருந்து ஹண்டர் கேதரர்ஸ், அதாவது வேட்டை பார்த்தவங்க தான்.
ம்.
வேட்டைக்கு யார் போடுவாங்க? ஆண்மகன் தான் போவாங்க. ஏன்னா பயாலஜிக்கல் ரீதியாக காட்டுக்கு வந்து போக முடியாது பெண்கள்.
ம். ம்.
போனாக்கா the risk is there. Animals can smell, அதாவது அந்த மிருகம் வந்து மோப்பம் பிடிச்சிடும் ஈஸியாக. ஸோ பெண் வந்து எப்பவுமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, லெஸ் தென் மென் கிடையாது, ஈக்குவல் தான்.
ம்.
நம்ம சனாதன தர்மம், இந்து தர்மம் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஆணுக்கு பெண் ஈக்குவல் தான். ஓகே, அதனால தான் we have had prime minister, we had C M லண்டனில். பட் இந்த கேள்வி உடனே நீங்கள் யாருன்னா கேட்டுக்கூடாது, ஏன் அமெரிக்காவில் வந்து இத்தனை வருஷம் ஃப்ரீடம் இருந்து இன்னும் பிரசிடென்ட், அமெரிக்கன் பிரசிடென்ட் உமனாக வரலையே அப்படின்னாக்கா, அப்படி கிடையாது, வருவாங்க.
ஏ
இப்போ now we had Kamala Harris, she came up to vice president. So president வரும், அந்த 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 ஒரு சூழ்நிலை வந்தால் வருவாங்க.
S.
ஸோ பெண்களை வந்து கம்மி பண்ணணும், ரோல் கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம், இன்டென்ஷன் கிடையாது. அங்கே வந்து அவங்க அந்த என்டையர் க்ரூ, பாகுபலியோட crew, including what I find is highly professional, very professional. இந்த ஸ்டோரி லைனுக்கு எப்படி கொடுக்கணும் அதை தான் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் பெண்ணை வந்து கம்மி பண்ணுறதில்ல. இப்போ baahubali வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சீனில் வந்து ஒரு சீன் வந்து கூஸ் பம்ப் சீன், நிப்புலே, அதாவது அந்த அந்த மகன் அவன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறான், அந்த கட்டிட்டு அந்த காப்பை வாங்கி இவன் கட்டிட்டு அவன் வரான். வரும்போது அந்த பாட்டு ஒன்று வரும், goose bump songs. Everyone will feel the goose bumps in that song. அதாவது ஆமாம், ஓகே, மூ மூச்சிலே தீயுமாய் அப்படின்ற அந்த பாட்டில் வந்து அப்படியே அந்த கீரவாணியோட மியூசிக் வந்து கூஸ் பம்ப்ஸ் தான்.
ஓகே சார். மூச்சிலே தீயுமாய். ஆ. தெரியா இருக்கும் சார்.
ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து எவ்வளோ நுணுக்கமாக எடுத்திருக்கிறாங்க.
ஆ. ம்.
He breaks through the rocks. First பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வந்து தெரிச்சிட்டு அப்படியே பூமியை பொளந்துட்டு வர மாதிரி வரும். ஸோ பூமி First hit.
ஓகே. ம். Okay sir.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்னிங் அடித்து அந்த மர கிளைகள் எரியும், அந்த நெருப்பு, அந்த நெருப்பில் வந்து பாஞ்சின்னு வருவோம், நெருப்பு.
ஆமாம், பூ நெருப்பு.
மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா he jumps into the water, நீர், நீருக்குள்ளே நீந்தி அங்கே ஏறி அந்த மதில் கோட்டை மேலே ஏறி அங்கேருந்து ஆக, அதாவது ஏர் வான அப்படியே பற அப்படியே பறந்து அந்த ஏர்ல டிசெண்ட் ஆகும்.
ஆமா சார், பறந்து அப்படியே ம் ம்
ஏர்ல டிசெண்ட் ஆகிட்டு அந்த நடை வந்து ஒரு ஒரு ராஜ நடை, அந்த நடை வந்து ஸ்பேஸை குறிக்கிறது.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிறாங்க.
ம்
பஞ்சபூதத்தை வந்து கடந்து, அந்த பஞ்சபூதத்தை கடந்து அவன் தாயை வந்து காப்பாற்ற வரான்.
கடத்து ஓகே ம்
அந்த தாய் தான் அங்கே கிரீடம்.
ம்
இதே படத்தில் அந்த எண்டிங்கில் கூட பெண்களுக்கு வந்து கம்மி கிடையாது. இந்த ராஜமாதா அவங்க தான் அவங்க தான் எடுத்து வைக்கிறாங்க.
ம்
அவங்க அவங்க சாரி அவங்க கிடையாது, ராஜமாதா ஸ்தானத்துல அனுஷ்கா வந்துடுறாங்க.
அனுஷ்கா அனுஷ்கா
இப்போ Anushka becomes, that is Devasena becomes the new Rajamata.
next Rajamata.
அவங்க தான் கிரீடத்தை வைக்கிறாங்க.
ம்
And the new queen is going to be Avantika.
Avantika Tamannaah's role.
அவங்க தான் இருக்கா. ஸோ எண்டிங்லேயும் இருக்கிறாங்க. பட் ஒரு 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 வல்னரபிள் கேரக்டராக காட்டுறாங்க. அதாவது சீக்கிரமாக ஏமாந்துடுறாங்க.
ம்
அந்த ராஜமாதா, சீனியர் ராஜமாதா வந்து ஏமாந்துடுறாங்க.
யா
அவங்க ஆரம்பத்தில் இருந்த ஒரு கெத்து, அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஷார்ப்பாக இல்லை, யாருமே வந்து சொல்லி கொடுக்கல உள்ள என்ன நடக்குது அப்படின்றது.
ம் ஆமாம், எஸ். மகன் மேல இருக்கிற பாசம் தானே சார், அப்படியே பாசம் கண்ணை மறைச்சிருது.
பாசத்தில் அவங்க விட்டுடுறாங்க. ஸோ ஸோ ஒரு பெண்ணை வந்து எப்படி காட்டுறாங்கனாக்கா ஸ்ட்ரென்த்தாகவும் காட்டுறாங்க. ஒரு பெண் வந்து அவங்க பலசாலியாக இருக்கணும்னாக்கா அவங்கள விட பலசாலி யாருமே இருக்க முடியாது.
ம் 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 ம்
இது வந்து மா துர்கா காளி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதை விட பலமே கிடையாது, பலமே அங்கேருந்து தான் வருது. அதே நேரத்தில் ஏமாற்றப்பட வேண்டும் அப்படின்னாக்கா அவங்க ஏமாறுற மாதிரி வேற யாரும் ஏமாற முடியாது.
<laughs> ரைட்.
ஓகே, அதுவும் வந்து இந்த படத்தில் காட்டுறாங்க.
Yes yes.
So actually it is, நீங்கள் பார்க்குறது எப்படின்னா மேல் சென்ட்ரிக் படம்னு பார்த்தீங்கன்னாக்கா I will say there is a lot of female centricity also in the movie, but duration வேறு.
ம்
நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ நான் எப்படி பார்ப்பேன் மேனேஜ்மெண்ட் மேலாண்மை ரீதியாக பார்த்தாக்கா மேல் கேரக்டர்ஸ்க்கு வந்து குவான்டிட்டி நிறைய குவான்டிட்டி நிறைய கொடுத்துட்டாங்க.
ம் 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 ம்
இந்த படத்தில் வரக்கூடிய ஃபீமேல் கேரக்டர்ஸ் வந்து குவாலிட்டி நிறைய கொடுத்துருக்குறாங்க.
Great sir, great, that's nice.
Okay, the quality is there.
ம்
How Avantika is you know made to realise that she is feminine, அங்கேருந்து ஆரம்பிச்சு அதே மாதிரி போர் நடந்துட்டு இருக்கும்போது போரை கவனித்து பார்க்கறது.
ம் ம்
அதே போரில் ஸ்டார்டிங்கில் போயிட்டு அந்த ராஜமாதா சொல்கிறாங்க இல்லையா, அந்த காலக்கயிறனுக்கு சேயிங் that
ம் ம் உன்னை விட விட மாட்டேன், யாருன்னு காட்டுறேன்.
நீ யார், இவன் அதாவது இவன் உயிர் போகக்கூடாது, இவனுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்றதெல்லாம் வந்து Absolute leadership quality.
ம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ். S S. இல்லை சார், அவங்களோட அந்த வாய்ஸ் நல்லா இருக்கும் சார். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
ஆமாம், அந்த லீ அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. அப்போது லீடர்ஷிப்னு வரும்போது அங்கே வந்து குவான்டிட்டி, அதாவது நிறைய டியூரேஷனில் வந்து மெயின் ஃபோக்குக்கு வந்து நிறைய குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க, நிறைய ஹவர்ஸ் இருக்குது.
ம்
பட் இதில் வந்து it's actually a movie that shows both equal balance அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
எஸ் எஸ் யா
ஓகே, ஹிஸ்டாரிக்கல் ரீதியாக கூட எடுத்து பார்க்கலாம் நீங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஓகே, இத்திஹாச புராணங்கள், ராமாயணம், மகாபாரதத்தில் எல்லாமே வந்து ஃபெமினைல் கேரக்டர்ஸ் வந்து அதாவது குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், but they are highly qualitative.
எஸ் quality.
Even in Shakespeare and Macbeth ஸோ அந்த ஃபீமேல் ரோல் வந்து டியூரேஷன் கம்மி, பட் குவாலிட்டி அதிகம்.
yeah ம் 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 ம்.
அவங்க தான் வந்து ஸ்விட்ச் அங்கே.
எஸ்
அந்த ஃபீமேல் தான் ஸ்விட்ச். அவங்க வரும்போது தான் அங்கே வந்து கதையே மாறும், திரும்பும், twist, turn, last makeup, get எல்லாமே உண்டு.
ம்
ஸோ I don't think நீங்கள் வந்து உங்களோட, அதாவது நீங்கள் இப்போ எல்லாம் வந்துட்டீங்க, நிறைய உமன் சென்ட்ரிக் படம்லாம் வருது.
ம்
I feel மக்களும் சரி, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து ஒரு புது யுகம், நம்ம வந்து ஒரு புது பார்வை வந்து பார்க்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா
You should need to look at things in a new perspective.
New perspective. Yes sir, கண்டிப்பா ஒரு நியூ பெர்ஸ்பெக்டிவ்ல பார்ப்போம் சார். ரொம்ப அழகான ஒரு பதில். நான் இந்த பாட்டில் வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். அதை சார் அழகா சொல்லியிருக்காரு.
ரொம்ப இமோஷனல் ஆயிட்டாங்க, நான் பயந்துட்டேன்.
<laughs> இல்ல சார், நீங்க சொன்ன மாதிரி நாங்க வந்து குவான்டிட்டி வந்து எங்களுக்கு கம்மியா இருந்தாலும் it is a good quality quality to yes sir, yes.
Quality is there.
அது தேவசேனா கேரக்டர் ஸ்கெட்ச் பண்ணதாகட்டும், போல்டா ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க எல்லா கேரக்டரையும், பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி கொடுக்கல.
அதில் காட்டுறாங்க. அப்போ காட்டும்போது சில ஸ்டேட்மெண்ட் வந்து கொஞ்சம் தவறாக வரலாம்.
ம்
அதாவது இவ்வளோ அதிக பிரசங்கித்தனமாக ஒரு ஒரு ரொம்ப இதுவாக பேசலை, கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருந்தால் பெட்டராக இருந்திருக்குமோ, ஒரு வாக்கு கொடுக்கறது மாதிரி இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ண நிறைய கமெண்ட்ஸ் வரும்.
ம் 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 ம்
அதுதான் என்கேஜ்மெண்ட், ஒரு படத்துக்கு வர வேண்டிய என்கேஜ்மெண்ட்.
எஸ்.
அதே நேரத்தில் தேவசேனாவோட பிரதர், பிரதரா மாமாவா, அவனும் ஒரு தவறு பண்ணிடுறான்.
மாமா மாமா ஆமா ஆமா.
அப்போது எல்லாருமே தான் தவறு பண்ணுறாங்க, தவறு வந்து நடக்குது.
யா யா
ஸோ நம்ம வந்து பார்க்குற பார்வையில் இருக்குது, அதாவது how you perceive and how you choose to perceive.
Yes, கண்டிப்பா.
ஆமாம்,
ஒரு அழகான பாயிண்ட்.
யோசிச்சு பாருங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா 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 ப்ரொஃபசர்.
சொன்னது ஓரளவுக்கு பதில் வந்துடுச்சா?
நல்ல பதில் பர்ஃபெக்டா இருந்துச்சு, ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துச்சு. ஸோ நன்றி ப்ரொஃபசர். நாங்கள் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவை கண்டிப்பாக மாற்றுக்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
அண்ட் பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கறது தான் இருக்கு. Thank you.
Thank you.